சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று ஒன்று வாசிங்க.
உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான்.
ஆமென். எல்லாரும் ஒரு அல்லேலூயா. உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். இந்த உன்னதமானவர் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, மிகவும் உயர்ந்தவர், மிகவும் சிறந்தவர், அந்த தகுதியுடையவர், அந்தஸ்து உடையவர், குணலட்சணங்களிலே மிகவும் உயர்ந்தவர் அப்படின்னா யாரை தான் சொல்ல முடியும்? ஏசப்பாவை தவிர வேறு யாராவது சொல்ல முடியுமா? தகுதி உடையவர், அந்தஸ்து உடையவர், அல்லது குணலட்சணங்களிலே மிகவும் உயர்ந்தவர் அப்படின்னு சொன்னால் ஏசப்பா தான். அது அப்போ உன்னதமானவர் அப்படின்னா யாரைத்தான் குறிக்கும்? இயேசு கிறிஸ்துவை தான் குறிக்கும். வேறு யாருக்கும் இந்த வசனத்தை போடவே முடியாது. அப்போது அவருடைய மறைவில் அவரோடு அப்படியே மறைஞ்சுக்கணும். அவரோடு கூட மறைஞ்சு ஒளிஞ்சு இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவதற்கு ஒப்பாக தேவன் என்ன செய்கிறார்? நம்மை மாற்றுகிறார். அப்போ இந்த சர்வ வல்லவருடைய நிழலில் அப்படின்னா நம்ம எது என்ன காரியத்தை நம்ம ஒப்பாக எடுக்கலான்னு கேட்டிங்கன்னா, ஒரு முட்டை இருக்குது. அந்த முட்டை மேலே கோழி உட்காந்து அதனுடைய நிழல் அதன் மேல் பட்டு அது மேலே உட்காந்து குஞ்சு பொரிக்கிற வரைக்கும் கோழி என்ன செய்யும்? அது மேலே உட்காந்து அடக்காக்கும். அப்போது ஒரு கோழி அந்த கரு கரு எப்படி தான் இருக்குன்னா உள்ளுக்குள்ளே தண்ணி மாதிரி இருக்கும். மஞ்சக்கரு எப்படி இருக்கும்? தண்ணி மாதிரி இருக்கும். வேக வச்சா தான் என்னவா எப்படி மாறும்? கெட்டியாக மாறும். ஆனால் இல்லை, வேக வைக்கலைன்னா அது தண்ணி மாதிரி தான் இருக்கும். அந்த தண்ணி எப்படி கோழியாக மாறுகிறது? அந்த தண்ணி எப்படி ஒரு காகமாக மாறுகிறது? அந்த தண்ணி எப்படி ஒரு குருவியாக மாறுகிறது? அல்ல இல்லையா? அந்த அடை காக்கிறதானால எது வந்து உட்கார்ந்து அடை காக்குதோ அதனுடைய உருவம் என்ன செய்யும்னா அந்த கருக்குள்ளே போகும். அல்லையா? காகம் உட்கார்ந்து அடை காத்துச்சுன்னா அந்த உருவம் காகமாக மாறும். தண்ணி தண்ணி மாதிரி இருக்கிற மஞ்சள் கரு காகமாக மாறும். அடுத்தது அதனுடைய குணலட்சணங்கள் என்ன கோழியாக மாதிரியே இருக்கும், காகம் மாதிரி தான் இருக்கும். அப்போது கோழியினுடைய குஞ்சு அதனுடைய குணலட்சணம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா கோழி மாதிரி தான் இருக்கும். இப்போது சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குகிற நாம எப்படி தான் இருக்கணும்?
ஆ? அவர் மாதிரி தான் இருக்கணும். மனுஷன் மாதிரி என்ன செய்யக்கூடாது? இருக்கக்கூடாது. மனுஷன் எப்படி இருப்பான்? அவன் எப்படி இருப்பானே அவனுக்கே தெரியாது. எப்படியும் பாஸ்டர் சொல்கிறது, எந்த நேரத்தில் இந்த மனுஷன் என்ன பண்ணுவான்னே தெரிய மாட்டேங்குது. அப்போது நம்ம தேவனுடைய அந்த சாயலில் அவர் அடகாக்கும் பொழுது, அவர் இந்த முட்டையின் மேலே உட்கார்ந்து அடகாக்கும் பொழுது தேவனுடைய சாயலாகவே நாம் வெளிப்படுகிறோம். அல்லேலூயா. அப்போது உன்னதமானவர் நம்மளையும் உன்னதமானவனாக மாற்றுகிறார். அல்லேலூயா. தகுதியுடையவனாக மாற்றுகிறார், மிகவும் சிறந்தவனாக மாற்றுகிறார். மாற்றாரா இல்லைங்களா? அப்போ தேவகுமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாக நாம் எல்லாம் வாழ வேண்டும் என்று சொல்லி நம்மளை அழைத்திருக்கிறார்.